டி டுவெண்டி போட்டிகள் என வந்துவிட்டாலே பெரும்பாலும் பேட்ஸ்மேன்களின் ஆதிக்கம் தான் அதிகமாக இருக்கும். இந்த சூழலில் அதிகமான பந்து வீச்சாளர்கள் இந்த டி டுவெண்டி போட்டிகளில் பலம் வாய்ந்தவர்களாக இருப்பது அரிதான நிகழ்வுதான். இவற்றையெல்லாம் தாண்டி வேகப்பந்து வீச்சாளர்கள் சிலர் டி டுவெண்டி போட்டிகளில் சிறப்பாக பந்து வீசி வரும் அதே வேளையில் சுழற்பந்து வீச்சாளர்கள் டி டுவெண்டி போட்டிகளில் நம்பர் ஒன்னாக இருப்பதற்கு அதிக திறமை வேண்டும். அந்த வகையில் பார்த்தால் சில முக்கியமான சுழற்பந்து வீச்சாளர்களை நாம் விரல் விட்டு எண்ணிவிடலாம். அதில் மிக மிக முக்கியமான ஒருவர் தான் ஆப்கானிஸ்தான் சுழற்பந்து வீச்சாளர் ரஷீத் கான். ஒன் டே மேட்ச் மட்டுமல்லாது டி டுவெண்டி போட்டி என வந்துவிட்டால் கூட இவரது பந்து வீச்சை எதிர் அணியினர் அடித்து ரன் சேர்ப்பது மிக கடினமாக இருக்கும். மிக சிக்கனமாகவே ரன்களை கொடுக்கும் ரஷீத் கான் ஓவரில் பெரும்பாலும் பவுண்டரிகள் போவதும் மிக குறைவாகத்தான் இருக்கும். இதனால் மிகவும் பலமான பவுலராக டி டுவெண்டி போட்டிகளில் வலம் வரும் ரஷீத் கான் தற்போது நடந்து வரும் ஐபிஎல் தொடரில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்காக ஆடி வருகிறார்.
தன் சர்
சமீபத்தில் சென்னை மற்றும் குஜராத் அணிகளுக்கு எதிராக நடந்த போட்டியில் சிஎஸ்கே அணி சிறப்பாக ஆடி வெற்றி பெற்றிருந்தது. முதல் போட்டியில் மும்பை அணியை வீழ்த்தி இருந்த குஜராத் சிஎஸ்கே அணிக்கு எதிரான தோல்வி அடைந்திருந்தது.
முதல்
சிஎஸ்கே அணிக்கு எதிரான ஆட்டத்தில் இரண்டு விக்கெட்டுகளை ரஷீத் கான் எடுத்திருந்தாலும் நான்கு ஓவர்களில் நாற்பத்தி ஒன்பது ரன்களை விட்டுக் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் தான் வேறு எந்த அணியாலும் முடியாத ஒரு விஷயத்தை ரஷீத் கான் பந்து வீச்சுக்கு எதிராக சிஎஸ்கே அணி படைத்துள்ளது.
கடந்த
கடந்த ஐபிஎல் சீசனின் இறுதிப் போட்டியில் குஜராத் மற்றும் சிஎஸ்கே அணி மோதியிருந்தது. இந்த போட்டியில் ரஷீத் கான் வீசிய மூன்று ஓவரில் நாற்பத்தி நான்கு ரன்களை சிஎஸ்கே எடுத்திருந்தது.
இருந்தது
இந்த மூன்று ஓவர்களில் முதல் ஓவரில் பதினாறு ரன்களும், இரண்டாவது ஓவரில் பதிமூன்று ரன்களும், மூன்றாவது ஓவரில் பதினைஞ்சு ரன்களையும் சிஎஸ்கே அணி எடுத்திருந்தது.
இருந்தது அது
அதற்கு அடுத்து நடந்து முடிந்த போட்டியில் ரஷீத் கான் ஓவரில் முதல் ஓவரில் பதினோரு ரன்களும், இரண்டாவது ஓவரில் பத்து ரன்களும், மூன்றாவது ஓவரில் பதிமூன்று ரன்களும் மற்றும் கடைசி ஓவரில் பதினைஞ்சு ரன்களையும் சிஎஸ்கே அணி எடுத்திருந்தது. ஐபிஎல் தொடரில் ஒரு அணிக்கு எதிராக ரஷீத் கான் வீசிய அனைத்து ஓவர்களிலும் பத்து ரன்கள் அல்லது அதற்கு மேல் எடுக்கப்பட்டது இந்த இரண்டு முறைதான்.
அல்
அந்த இரண்டு முறையிலும் அது சிஎஸ்கே அணிக்கு எதிராக தான் நடந்துள்ளது என்பதுதான் மற்ற அணிகளையும் மிரண்டு பார்க்க வைத்துள்ளது என்பது உண்மை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் தெரிவிங்கள் நண்பர்களே.